ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நீர் மட்டுமாக கடந்து போனதான ஒவ்வொரு வேளைகள் நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் ஏழடியாளோடு கூட இருந்து சுகபத்திரமாக பாதுகாத்து இந்த இரவு வேளை காண கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஆங்காங்கே காணப்பட்டதான ஏழையடியார்கள் எங்கள் பிதாவே உம்முடைய திருசன்னிதானத்திலே ஒன்றாக கூடத்தக்கதாக எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்திரித்து துதித்து பாட உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க எங்கள் பிதாவே உம்மை நோக்கி சற்று நேரம் காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக இந்த வேலையை நீர் கட்டளையிட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட என்னென்ன நோக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு ஒவ்வொருவரும் கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான நன்மைகள் விடுதலைகள் ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே ஒவ்வொருவரும் உணர்ந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி எங்கள் பிதாவே தங்கள் தங்கள் குறைவுகளை விட்டு எங்கள் பிதாவை நீங்கத்தக்கதாக உம்முடைய ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை பெற்று கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அதிக அதிகமான ஜெபவாஞ்ச ஜெபாவியம் கூட நீர் கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவரீர் தாமே ஆராதனையின் எங்கள் பிதாவே இந்த ஆரம்ப பாகம் முதல் முடிவு பாகம் வரைக்கும் உம்முடைய கிருபையும் பிரசன்னத்தையும் இளையடியாளோடு கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இளையடியால் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே உமக்கென்று இளையடியாளை ஒப்பு கொடுத்து ஜீவிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எல்லா விதமான பாவங்கள் அக்கிரமங்கள் எங்கள் பிதாவே அக்கிரமமான வழிகள் எல்லாவற்றையும் விட்டு ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே உம்மிடமாக திரும்பத்தக்கதாக உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கத்தக்கதாக உமக்கென்று ஜீவித்து பிழைக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நேரலையின் மூலமாக எங்கள் பிதாவே இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு காணப்படுகிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட தேவர் தாமே சந்தித்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை தேவர் தாமே பரலோகத்திலிருந்து ஈவாக தானமாக கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சாட்சிகளுடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து கிரியை செய்ய முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. இந்நாட்களும் பாடுபட்டு பிரயாசப்படு பிரயாசப்படுகிறதான அப்பா அவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் தியாக ஜீவங்கள் எல்லாவற்றையும் தேவர் தாமே நினைவு கூர்ந்து கிரியை செய்ய முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சத்ருவானவன் கிரியை செய்து எவ்விதத்திலும் எந்த நஷ்டத்தையும் ஏற்படுத்தி விடாபடிக்கு தேவர் தாமே சுற்றிலாக்கினும் அதன் கோட்டையும் இருந்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. இளையடியார்களுடைய எங்கள் பிதாவே ஒவ்வொரு காரியங்களையும் தேவர் தாமே ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து அளவிட முடியாதான ஆசீர்வாதங்களை பெருக பண்ண முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்திலும் தேவர் தாமே பொறுப்பேற்று நடத்தியருளும். கிருபைக்குள் மறைத்தருளும். கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பா இருந்த மேற்பரேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே, உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவன் உலகத்தில் உலகத்தாரிடத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதாகவும், அன்பு கூர்ந்ததன் நிமித்தமாக தம்முடைய ஒரே பேரான குமாரனையே தந்தார் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக பிதாவானவர் கொடுத்தவராக காணப்படுகிறார். அவர்தான் கர்த்தர், அவர்தான் தேவன், அவர்தான் மேசியாவாக இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்திலே வெளிப்பட்டவர். தம்மையே நமக்காக தந்தவராக காணப்படுகிறார். மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தேவனுடைய கற்பனையை மீறினதன் நிமித்தமாக தங்களுடைய ஆத்துமா மரித்து போகும் என்றதான அந்த நீதியான ஒரு கற்பனை, நீதியான அந்த ஒரு வார்த்தையின்படியே அவர்களுடைய ஆத்துமா மரித்ததான நிலைமையிலே மாறினது. அவ்விதமான நீதியிலே பிசகில்லாத தேவனாக காணப்படுகிறார். தாம் சொன்னதான அந்த வார்த்தையிலே அதன் பிறகு மாற்றவோ மாற்றக்கூடாதவராகவோ அவர் அப்படியே செய்கிறவராக காணப்படுகிறார். அப்படியே அந்த நீதியிலே பிசகில்லாத தேவனாக காணப்படுகிறார். அப்படியே ஆதி மனுஷர்கள் தாங்கள் அந்த கற்பனையின் மீறினதன் நிமித்தமாக பாவம் செய்தார்கள். அவர் சொன்னதான அந்த வார்த்தையின்படியே தங்களுடைய ஆத்துமாவானது மரித்ததான நிலைமையிலே மாறிப்போனார்கள். மரணத்திற்கு சாகவே சாவீர்கள் என்றதான சொன்னதான அந்த வார்த்தையின்படியே அவர்கள் ஆத்துமாவானது மரித்தவர்களாக மாறிப்போனார்கள். அப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை பின்னராக அதை மாற்றவே கூடாததான ஒரு நிலைமை காணப்பட்டது. மனுஷனுக்கு மீட்பே இல்லை என்றதான ஒரு நிலைமை காணப்பட்டது. அதை நீக்கும்படியாக முடியாது என்றது சொல்லக்கூடியதான அந்த இடத்திலே தம் மூலமாக தாம் நீதியாக இந்த உலகத்திலே வந்து பாடுபடுவதன் மூலமாக மனுஷர்களுக்கு அந்த இழந்து போனதான மகிமையும் மீட்பையும் மீண்டும் கொடுக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தவராக காணப்படுகிறார். அவரை தந்தருளி என்பதாக சொல்லப்படுகிறது. அவரை விசுவாசிக்கிற மனுஷன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்காக, திரும்பவும் அந்த நித்திய ஜீவனுக்குட்பட்டவர்களாக, திரும்பவும் அந்த ஆதி மகிமைக்குட்பட்டவர்களாக, ஆதி மனுஷர்களை போன்றதான அவர் எவ்விதமாக உருவாக்கினாரோ அப்படிப்பட்டதான மனுஷர்களாகவே திரும்பவும் மாறும்படியாக, நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளும்படியாக அவரை தந்தருளினார் என்பதாக, அவரை தந்தார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக அவரை எப்படியாக தந்திருக்கிறார்? ஒரே பேரான குமாரன், ஒரே பேரான குமாரனை நமக்கு பலியாக, பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பார்க்கும்போது பாவ நிவாரண பலியாக, பாவத்தின் நிவர்த்தி உண்டாக்குறதான பலியாக, ஆட்டுக்குட்டியாக செலுத்தப்படுகிறதான ஒரு நிலைமை காணப்பட்டது. ஆட்டுக்குட்டியின் மூலமாக அந்த பலி செலுத்துகிறதான அனுபவத்தோடு, அந்த பலியின் மூலமாக பாவ நிவர்த்தி செய்யப்படுகிறதான அனுபவத்தோடு காணப்பட்டது. அப்படிப்பட்டதான ஒரு பலியாக மனுஷர்களுக்காக அவர் தம்முடைய குமாரனே, ஒரே பேரான அந்த குமாரனே ஆட்டுக்குட்டியாக, ஆட்டுக்குட்டியானவராக மனுஷர்களுக்கு கொடுத்தவராக காணப்படுகிறார். அப்படியே அவரையே முழுதுமாக நமக்காக ஒப்பு கொடுத்தவராக காணப்படுகிறார். அப்படி ஒப்பு கொடுத்த ஒப்பு கொடுத்ததான அந்த தேவன் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார்? நாமும் நம்மை அவருக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருக்கு பிரியமுள்ளவர்களாக, அவருடைய சொந்த ஜனங்களாக, அவர் விரும்புகிறதான பிரகாரமாக இந்த உலகத்திலே ஜீவிக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகிற தேவனாக காணப்படுகிறார். நாம் எதற்கு நம்மை கீழ்ப்படுகிறவர்களாக, எதற்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்துற ஒப்பு கொடுக்கிறோமோ அதற்கு அடிமைகளாகவே நாம் காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசியுங்கள். ரோமர் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசியுங்கள்.
மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும்
மரணத்திற்கு ஏதுவான பாவத்திற்கு பாவத்துக்கானாலும்
நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும்
நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும்
எதற்கு கீழ்ப்படியும்படி
எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
உங்க
மரணத்திற்கு ஒப்பான அந்த மரணத்திற்கு ஏதுவான அந்த பாவத்திற்கோ நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கோ எதை எதற்கு நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமோ அதற்கு அடிமைகளாக, அதற்கு கீழ்ப்படுகிறதான அடிமைகளாக நாம் காணப்படுகிறோம் என்பதை நீங்கள் அறியாமல் காணப்படுகிறீர்களா என்பதை குறித்து பவுல் அப்போஸ்தலர் கேட்கிறவராக காணப்படுகிறார். எதற்கு அடிமைகளாக, எதற்கு கீழ்ப்படுகிறவர்களாக அடிமைகளாக உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களோ அதற்கு நீங்கள் அடிமைகளாக காணப்படுகிறீர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? தம்மையே முழுதுமாக நமக்காக ஒப்பு கொடுத்ததான அந்த கிறிஸ்து இயேசுக்காக, கிறிஸ்து இயேசுவிடமாக நம்மை முழுதுமாக நம்மை பரிசுத்தம் பண்ணி அவரோடு கூட அவருடைய பிள்ளைகளாக ஜீவிக்கும்படியாக நம்மை ஒப்பு கொடுக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்.
இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மரணத்திற்கு ஏதுவான பாவத்திற்கானாலும் நீ நீதிக்கு ஏது நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தார்? அவருக்கு அடிமைகளாக நாம் மாறும்படியாக, அவருக்கு கீழ்ப்படுகிறதான, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறதான, எப்படி அங்கே கீழ்ப்படியாமையினாலே பாவம் உண்டாகி அந்த தேவ மகிமையும் தேவ பிரசன்னத்தையும் விட்டு ஜனங்கள் விலகி போனார்களோ, அப்படியே அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து கீழ்ப்படிந்த அந்த நித்திய ஜீவனுக்கு உட்பட்டவர்களாக மாறும்படியாக அவரை தந்தவராக காணப்படுகிறார். அப்படியாக அவருக்கு அடிமைகளாக மாற வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. அவருக்கு கீழ்ப்படுகிறதான கீழ்ப்படிதல் உடையதான அடிமைகளாக நாம் மாற வேண்டியது அவசியமான காரியமாக காணப்படுகிறது. ஆனால் அநேகமான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தாங்கள் இன்னும் பாவத்திற்கும் அக்கிரமத்துக்கும் அடிமைகளாக தங்களை ஒப்பு கொடுத்தவர்களாக காணப்படுகிறார்கள். தங்களுடைய அறியாமையினாலும் தங்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தமாகவும் இன்னும் பாவத்திற்கும் அக்கிரமத்துக்கும் அடிமைப்பட்டவர்களாகவே காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது ப பதினேழாவது வசனத்திலிருந்து வாசியுங்கள்.
ஆகையால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில்,
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில் என்பதாக எபேசு சபைக்கு பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறதான ஒரு காரியத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
ஆகையால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில்,
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில்,
மற்ற புறஜாதியர்கள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல
மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தனையிலே நடக்கிறது போல
நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
நீங்கள் இனி நடவாமல் இருங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக அந்த சபையாரிடத்தில் அவர் என்ன சொல்லுகிறவராக காணப்படுகிறார்? மற்ற புறஜாதிகள் தங்களுடைய வீணான சிந்தனையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததான வசனங்களை வாசிக்கும் போது அங்கே புறஜாதிகள் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள் காணப்படுகிறார்கள், எதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. வாசியுங்கள்.
அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு
அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால்
தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே
தங்களில் இருக்கும் அறியாமையினாலே
தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து
தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராக இருந்து என்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? புத்தியில் அந்தகாரப்பட்டதான அனுபவத்தோடு தங்கள் இருதய கடினத்தினாலே தாங்கள் இன்னும் மனம் திரும்ப வேண்டும், தேவனுக்கு பிரியமாக ஜீவிக்க வேண்டும் என்றதான அந்த நிலைமைக்கு தங்களை ஒப்பு கொடுக்காமல் இன்னும் தங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்துவதன் நிமித்தமாகவே தங்களுடைய அறியாமையினால இந்த காரியத்தினாலே தங்களுக்கு பின்னாக வரப்போகிறதான காரியங்களை குறித்ததான அறியாமை உடையவர்களாக அவர்கள் காணப்படுகிறதுனாலே எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாக காணப்படுகிறார்கள். அவரிடத்திலே கடந்து வராதவர்களாக வராதவர்களாக காணப்படுகிறார்கள். தம்மை தாமே இப்படி கொடுத்திருக்கிறதான அந்த தேவனிடத்திலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவர்கள் கடந்து வராததான அனுபவத்தோடு காணப்படுகிறதுனாலே அவர்களாலே ஆயத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தி வைத்து வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த நித்திய ஜீவனுக்கேற்றதான அந்த பாக்கியங்கள் பாக்கியமான அனுபவங்களை அவர்கள் அடைந்து கொள்ளாமல் காணப்படுகிறதுனாலே எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராக இருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி அங்கே ஆதி மனுஷன் மரித்தவர்களாக மாறி போனானோ அதே போலவே அந்த உயிர்ப்பிக்கப்படுகிறதான ஒரு அனுபவத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை சிந்தினதன் நிமித்தமாக, அவர் இந்த உலகத்திலே வந்ததன் நிமித்தமாக, பலியாக செலுத்தப்பட்டதன் நிமித்தமாக அவர் ஜீவனையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். திரும்பவும் அவர்கள் ஜீவனுள்ளவர்களாக, அங்கே மரித்தவர்களாக மாறினார்கள், இங்கே ஜீவனுள்ளவர்களாக அவரை விசுவாசிக்கிறதான ஜனங்கள் ஜீவனுள்ளவர்களாக மாறுகிறதான ஒரு அனுபவத்தையும் அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். ஆனாலும் இதை குறித்ததான அறியாமையுடையவர்களாகவும் இருதய கடினமுடையவர்களாகவும் புத்தியில் அந்தகாரப்பட்டதான அனுபவத்தோடு காணப்படுகிறதான ஜனங்களாக இருக்கிறதுனாலே எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? இப்படி அவராலே ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான அந்த தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் காணப்படுகிறார்கள். தங்களை பொல்லாதான அசுத்தமான பாவங்களுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இன்னும் அந்த பாவங்களிலே நடக்க வேண்டும், அந்த பாவங்களிலே நடந்து ஜீவிக்க வேண்டும், அந்த பாவ இன்பங்களை அனுபவித்து ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக, உலகத்தையே அனுபவித்து ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக அதற்கென்று தங்களை ஒப்பு கொடுத்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அப்படி காணப்படக்கூடாது என்பதாக வேதம் சொல்லுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? தேவனுக்கு அடிமைகளான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நமக்காக தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய நம்முடைய குற்றங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய பாவங்கள் இவை எல்லாவற்றையும் நம்மை விட்டு நீக்கும்படியாக தம்முடைய ஒரே பேரான குமாரனாக காணப்பட்டதான அந்த கிறிஸ்து இயேசுவையே நமக்காக அந்த பலியாக தந்திருக்கிறவராக, பலி அவர் பலியாக்கப்பட்டார். இந்த உலகத்திலே அவர் அந்த பலி மிருகத்தை போன்றதான ஒரு அனுபவத்தோடு பலியாக்கப்படுகிறதற்காக நமக்காக தந்ததான அந்த தேவனுக்கென்று நம்மையும் ஒப்பு கொடுக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதான அந்த ஜீவனுக்கு ஏற்றதான அனுபவத்தோடு நம்மையும் ஒப்பு கொடுக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். ரோமர் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசி. ரோமர் ஆறு.
நீங்கள் நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக
நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல்
பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக
உங்களை மரித்தோரிலிருந்து மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை
தேவனுக்கு ஒப்புக்கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுங்கள்.
தீ நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்பு கொடாமல் என்பதாக சொல்லப்படுகிறது. அநேகர் அப்பாவத்திற்கு ஒப்பு கொடுத்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நாம் அப்படி அந்த பாவத்திற்கு ஒப்பு கொடுக்க கூடாது. பாவத்திற்கு ஒப்பு கொடுத்து காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் அதை விட்டு மனம் திரும்பி தங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பாடுகளினாலே ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதான அந்த ஜீவனுக்கென்று நாம் பிழைத்திருக்கிறதான ஒரு அனுபவத்திற்கென்று நம்மை அந்த மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக. அநீதியின் கிரியைகளாகிய அந்த கிரியைகளை விட்டு, பொல்லாத கிரியைகளாகிய அந்த பாவ கிரியைகளை விட்டு நாம் பிழைத்திருக்கிறதான அனுபவத்தோடு, தேவனுடைய ஜீவனை பெற்றுக்கொண்டதான அனுபவத்தோடு, நீதியின் கிரியைகளை செய்ய ஏற்றதான அனுபவத்தோடு தேவனுக்கென்று நம்மை ஒப்பு கொடுக்கிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. நம்முடைய ஒவ்வொரு அவயவங்களினாலும் தேவனுக்கு ஏற்றதான அனுபவத்தோடு கிரியை செய்கிறவர்களாக இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும். தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவன் தங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதான அந்த ரட்சிப்பையும் விடுதலையும் ஆசீர்வாதங்கள், இன்னும் ஆவிக்குரியதான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அடைந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிலும் தேவனை மகிமைப்படுத்தி ஜீவிக்கிறதான அனுபவத்திற்கென்று நம்மை முழுதுமாக அப்படியே ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசித்து தங்களிடத்திலே இன்னும் என்னென்ன அநீதியின் கிரியைகள் காணப்படுதோ, கேடான கிரியைகள் காணப்படுகிறதோ அவை எல்லாவற்றையும் விட்டு மனம் திரும்பி தேவனிடத்துமாக தங்களை ஒப்பு கொடுங்கள். இன்னும் ரட்சிக்கப்படாமல் காணப்படுகிறவர்கள் கர்த்தர் கர்த்தராகிய JESUS CHRIST எதற்காக இந்த உலகத்திலே வந்தார், எதற்காக மனுஷ அவதாரம் எடுத்தார், எதற்காக இந்த பாடுகளை எல்லாவற்றையும் அனுபவித்தார் என்பதை குறித்து சிந்தித்து தங்களுக்காக தான் என்பதை நிதானித்து அறிந்து கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுது தங்களுக்கு மனஸ்தாபம் உண்டாகும், அப்பொழுது தங்களுக்கு நெருக்கம் உண்டாகும், வேதனை உண்டாகும். அப்பொழுது கர்த்தராகிய JESUS CHRIST இவ்விதமாக இந்த பாடுகள் இவை இவை எல்லாவற்றையும் எனக்காக தானே அனுபவித்தார் என்றதான ஒரு மனஸ்தாபம் உண்டாகும் போது நாம் அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணும்போது அந்த ரட்சிப்பையும் விடுதலையும் நமக்கு கட்டளையிடுகிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தேவன் எதற்காக இந்த உலகத்திலே மனுஷனாக அவதாரம் எடுத்தார் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். நமக்காக நீக்க முடியாததான அந்த ஆதி மனுஷன் செய்ததான அந்த பாவத்தின் நிமித்தமாக இனி விடுதலையே இல்லை என்று சொல்லக்கூடியதான ஒரு இடத்திலே அந்த மாற்றமில்லாத அந்த நீதியின் நீதியின் நிமித்தமாக மாற்ற முடியாததான அந்த கட்டளையை மாற்றும்படியாக, அதற்கு ஒரு நிவாரணம் உண்டு பண்ணும்படியாக இந்த ஒரு காரியத்தின் மூலமாக அவருடைய அவரை விசுவாசிக்கிறதன் மூலமாக அந்த பாவத்திலிருந்து மரணத்திலிருந்தும் நீங்கி பிழைத்திருக்கிறதான ஒரு அனுபவத்தை மனுஷனுக்கு கொடுக்கும்படியாக தேவன் தம்முடைய குமாரனை கொடுத்தவராக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். தங்கள் தங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலைகளுக்காக தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் தங்களுக்காக மாத்திரமல்லாமல் சபைக்காக, சபையில் காணப்படுவதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக நம்முடைய அப்பா அவர்களுக்காக இன்னும் வேண்டுதல் பண்ண வேண்டியதான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் தேவன் நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள், வேண்டுதல் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பாவுதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மட்டுமாக நீர் கூட இருந்தவருக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே இந்த வேளையிலும் கூட உம்மை பாட ஸ்தோத்திரிக்க, உம்மை ஆராதிக்க எங்கள் பிதாவை உம்மை நோக்கி சற்று நேரம் காத்து காத்திருந்து விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக நீர் இந்த வேலையை கட்டளையிட்டு எங்கள் பிதாவை இலடியார்கள் உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ண விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக நீர் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் ஒருவரே ஜெபத்தை கேட்கிற தேவனாக, ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்மை நோக்கி எங்கள் எங்கள் பிதாவே வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுத்ததான இலடியால் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே உம்முடைய ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஒவ்வொருவருடைய வாஞ்சைகளையும் ஒவ்வொருவருடைய விருப்பங்களையும் நீர் அறிகிற தேவனாக, என்னென்ன காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணார்களோ வேண்டுதல் பண்ணார்களோ அவை எல்லாவற்றையும் நீர் அறிகிற காண்கிற தேவனாக நீர் காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருடைய வாஞ்சைகளுக்கும் விருப்பங்களுக்கும் அதிகமான நன்மைகள் விடுதலை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டவர்களாக ஒவ்வொருவரும் திரும்பச் செல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் இந்த உலகத்திலே மனுஷனாக வெளிப்பட்டு எங்கள் பிதாவே மனுஷ அவதாரம் எடுத்து நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான சகல விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் அடைந்து கொண்டு எங்கள் பிதாவே இழந்து போனதான ஆதி மகிமையும் இழந்து போனதான ஆதி ஆசீர்வாதங்களையும் எங்கள் பிதாவே இல்லாடியால் ஒவ்வொருவரும் சொந்தமாக்கி கொண்டு உயிர்ப்பிக்கப்பட்டதான அனுபவத்தோடு நித்திய ஜீவனுக்கு ஏற்றதான அனுபவத்தோடு ஒவ்வொருவரும் காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அதற்கென்று எங்கள் பிதாவே மனுஷனாக மனுஷ அவதாரம் எடுத்ததான உம்மை ஒவ்வொருவரும் விசுவாசிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. தாங்கள் எங்கள் பிதாவை நம்பி இருக்கிறதான அந்த நம்பிக்கையிலே எங்கள் பிதாவே முடிவு பரியந்தம் உறுதியுள்ளதான அனுபவத்தோடு அந்த விசுவாசத்திலே முடிவு பரியந்தம் உறுதியுள்ளதான அனுபவத்தோடு காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. சகல காரியத்திலும் தேவரீர் தாமே எல்லா துணைவராக கூட இருந்து எங்கள் பிதாவே ஒவ்வொருவருடைய பாதைகளிலும் தேவரீர் தாமே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த முடியாத உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. ஒருவரும் எங்கள் பிதாவே உம்மை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு தேவரீர் தாமே எங்கள் பிதாவே உம்முடைய கிருபையும் பிரசன்னத்தையும் பாதுகாவலையும் எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்முடைய ஜனங்களாக எப்பொழுதும் எங்கள் பிதாவே உமக்குள்ளே நிலைத்திருக்கிறதான பாக்கியத்தோடு இலடியால் காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. நோய்கள் வியாதிகளோடு காணப்படுதான ஜனங்களை நீர் சந்திக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. நோய் வியாதியிலிருந்து விடுதலையாக்கப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. பேய் பிசாசின் கட்டுகள், உபத்திரவங்கள், சமாதான கேடுகள், சந்தோஷ குறைவுகளோடு காணப்படுதான ஒவ்வொரு ஜனங்களையும் எங்கள் பிதாவே அவ்விதமான எல்லா நிலைமையிலிருந்து விடுதலை கொடுத்து பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. நோய்கள் வியாதிகளோடு கஷ்டப்படுகிறதான பிரசங்கிமார் ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவருக்கும் இறங்கி சுகத்தை கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. சமாதானம் மற்ற காணப்படுகிறதான உலகத்தை தேவரீர் தாமே கண்ணோக்கி பார்த்து எங்கள் பிதாவே எல்லா ஜனங்களும் உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதாகவும் உம்முடைய மெய்யான சமாதானத்தை அறி அறி அறிந்து கொள்ளத்தக்கதாகவும் தேவரீர் தாமே கிருபை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்முடைய ஜனங்கள் புறப்பட்டு வந்ததான பிரயாணத்திலே நீர் கூட இருந்திருக்காம ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இன்னும் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் வீடுகளுக்கு புறப்பட்டு போகிறதான பிரயாணத்தில் நீர் கூட இருக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. பாதைக்கு தீபமும் கால்களுக்கு வெளிச்சமுமாக கூட இருந்து எங்கள் பிதாவே ஒவ்வொருவரும் சுகபத்திரமாக தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. சகல ஜனங்களையும் தேவரீர் தாமே பாதுகாக்க முடியாக வழிநடத்த முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. இரவுக்குரியதான சகல ஆசீர்வாதங்களால் நிறைத்து பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் பிதாவே. வருகிறதான அதிகாலையும் சந்தோஷமான மகிழ்ச்சியோடு கண்டு களிகூர கிருபை செய்தருளும். கிருபைக்குள் மறைத்தருளும். கிருபையார் இரக்கமார் அன்பறிந்தவர் மேற்பரேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.